Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப்போகுது தங்கமே. நம்பி கேள், நிச்சயம் நடக்கும். என் தங்கமே, இங்கு எல்லோருக்கும் பிரச்சனைகள் துன்பங்கள் இருக்கத்தான் செய்யுது. எப்போதும் சந்தோஷமாக இருப்பவர்கள் என்று இந்த உலகத்தில் யாருமே இல்லை. உன் துன்பங்களை நீ கடக்கும்போது சிரித்து கொண்டு மன வலிமையோடு கடந்து செல்லணும். அந்த நேரத்தில் மனம் விட்டு பேசணும். அப்பத்தான் அன்பு பெருகும். உன் அன்புக்கு உரியவர்களிடம் உன் ஈகோவை விட்டுவிட்டு மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேச, அவர்களுக்கு தெரியாததை அன்பாக புரிய வச்சுக்கும். அன்பும் பிணைப்பும் பெருகும். உன்னை நீயே பலவீனம் என்று எண்ணுவது உன்னுடைய அறியாமைதான். நீ ஒருபோதும் பலவீனம் கிடையாது. நீ உன்னை எவ்வாறு நினைக்கிறாயோ அதுவாகவே மறுக்கிறாய். வாழ்க்கையில் வேகமாக முன்னேறவில்லை என்று மட்டும் வருத்தப்படாதே. பின்வாங்காமல் செல்கிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்பட்டுக்கோ. தோல்வியை கண்டு என் பிள்ளை ஓடக்கூடாது. கோ கோழைதான் தோல்வியை கண்டு பின்வாங்குவான். நீ அஞ்சா நெஞ்சம் உடையவன், வீரன். வீரன் தோல்வியை கண்டு பயம் கொள்வதும் இல்லை, பின்வாங்குவதும் இல்லை. தோல்வி உன்னை துரத்தினால் நீ ஓடிக்கொண்டே இரு, நிறுத்தக்கூடாது. அது களைப்படைந்து நிற்கும் வரை. அடுத்தவன் என்ன அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அதையெல்லாம் நீ கேட்காதே. உன் மனசில் எது சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இரு. அட்வைஸ் பண்ணுற எவனும் நம் லைஃப்பில் வர வர போகிறதே கிடையாது, வரப்போகிறதும் இல்லை. காலம் எந்த காயத்தையும் மாற்றாது. அது உன் மனதை பக்குவப்படுத்துது, அவ்வளவுதான். சிந்திக்க தெரிந்தவர்களுக்கு சிந்தனை வளருது. சிந்தித்து வாழ், சிந்தனையோடு வாழ். வாழ்க்கையில் ஏற்படுத்தும் இருளை நீ சிரித்த முகத்தோடு கடந்து செல்லணும். அப்பத்தான் உன் வாழ்க்கை பிரகாசிக்கும். ஞாபகத்தில் வச்சுக்கோ, சொல்வதை கேளு. மற்றவர்களால் நீ அவமானம் செய்யப்படும் போது துவண்டு நிற்கக்கூடாது. உனக்கான தகுதியை உயர்த்துவதற்காக ஒரு கடுமையாக முயற்சி செய், கடுமையாக உழைத்துவிடு. உன்னை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் நிச்சயம் உன் முன் கைகட்டி நிற்பார்கள். மற்றவர்களுக்கு துன்பம் ஏற்படாத வகையில் உன் வாழ்க்கையை அமைச்சிக்கோ. இப்போது நீ செய்வதுதான் எதிர்கால வாழ்க்கைக்கு ஆணிவேராக இருக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கையே உறுதியான வாழ்க்கை தெரிஞ்சுக்கோ. நன்றி உள்ளவன் தானே நல்லவன், தன்னை உணர்ந்தவன். ஒருவர் செய்த நன்றியை மறப்பது பாவத்திலும் பாவம்.
உன் பலவீனம்தான் உன்னை அசுரத்தன்மை உள்ளவனாகவும் கோபக்காரனாகவும் மாற்றுகிறது. அதை எரிந்து தூர எரிந்துவிடு. நல்லவர் நட்பை விட சிறந்த துணை வேறு எதுவும் இல்லை. நேர்மையாக நடப்பதை காட்டிலும் சிறந்த வழிபாடு எதுவுமே இல்லை. விதிப்படிதான் அனைத்தும் இங்கு ஓடிக்கொண்டிருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது. நடப்பதை கண்டு கலங்காதே. நடப்பதெல்லாம் நன்மைக்குன்னு நீ நினச்சிக்கோ. நாளை பார்த்துக்கலாம். தயவு செய்து எந்த செயலையுமே ஒத்தி போடாதே. உடனே அக்கறையோடு செயல்படு. நேர்மையாக இருக்கணும் என் பிள்ளை. சொல்வது புரிகிறதா தங்கமே? பயப்படாதே. என்னை நம்புகிறாய் தானே? உன் பிரச்சனையை ஒரு அதிசயத்தில் முடித்து காண்பிக்கிறேன். எதிர்காலத்தை பற்றிய பயப்படாதே. எதிர்காலத்தை பற்றிய கவலையே இருக்கக்கூடாது. ஏன்னா வீணான கவலை எந்த விதத்திலும் உனக்கு பலன் தராது. அது என் மீது நம்பிக்கை இல்லாமலைத்தான் காண்பிக்கிறது. நடப்பது எல்லாமே என் விருப்பம்தான். நீ வேண்டியதையெல்லாம் நான் தருவேன் என்பது தவறான கருத்து தான். உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் எனக்கு தெரியுமானால் என் பிள்ளைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டும்தான் தருவேன். புரிகிறதா தங்கமே? உன் மனம் ஒரு சிலதை ஏற்கவில்லை என்றால் விட்டுவிடு. வாழ்க்கை என்னும் பெருங்கடலில் வாழ்கிறாய். உன்னை நோக்கி வரும் எல்லாமே அனைத்துமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டதுதான். அவற்றைத்தான் நீ விதி என்கிறாய். உன் வாழ்க்கையில் விதி என்பது நல்லதோ கெட்டதோ, உன் வாழ்க்கையில் தினம் தினம் அசைகின்ற அசைவு கூட அது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டதாகத்தான் இருக்கும்போது, அப்படி இருக்கும்போது ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் கர்மவினை, இவை இரண்டும் தான் உனக்கு ஏற்பட்டுள்ள இப்போதைய சூழ்நிலைக்கு காரணம். இவற்றிலிருந்து நீ மட்டுமல்ல யாரும் தப்ப முடியாது. ஆனால் நீ என் பார்வைக்கு திரும்பினால் உன் வசத்தை நான் கைப்பற்றி விடுவேன். உனக்கான அனைத்து சிக்கல்களிலும் இருந்து உன்னை காப்பேன். உன்னுள் இருக்கும் நான் என்ற கேள்விக்கு நீ எந்த நேரத்தில் என்னை சொல்கிறாயோ அப்போது அனைத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து நான் கொடுப்பேன். ஏன் இந்த மனநிலை உனக்கு? எது நல்லதோ அதை நான் செய்வேன், அவ்வளவுதான். உனக்காக படைக்கப்பட்டதை நான் தருகிறேன். வாழ்க்கை என்பது ஒரு பூவை போன்றது. காலையில் நல்ல புத்துணர்ச்சியோடு இருக்கும், சிறிது நேரம் தாண்டினால் வாடிவிடும். ஆனால் பூக்கள் வாடிவிடும் என்பதற்காக அந்த செடியில் பூக்கள் பூக்காமலே இருக்கிறது? அதுபோல்தான் கஷ்டம் சந்தோஷம் எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை. என்ன நடந்தாலும் வாழ்க்கை செல்ல வேண்டும் என்று எண்ணாதே. வாழ்க்கை உயிரோட்டம் உள்ளதாக செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் உன்னிடத்தில் கொண்டு வா. நூறு முறை உடைந்து போனாலும் ஆயிரம் முறை என் பிள்ளையை உருவெடுக்கச் செய்வேன். கீழே விழுவதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாதே. தோள் தாங்கி கொடுத்து உன்னை முன்னேற்ற நான் இருக்கிறேன்.
விழக்கூடாது, விழாமல் பார்த்துக்கோ. அப்படி விழுந்தாலும் நான் தூக்கி விடுகிறேன். எதுவுமே ஒரு காரணம் காரியம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. என்னிடத்தில் வந்து என் பிள்ளை கை கொடுத்து கேட்கும்போது செய்யாமல் விட்டு விடுவேனா? கலங்காத, என்னிடம் ஒப்படைத்து விடு. எல்லாம் நான் பார்த்துக்கொள்கிறேன். என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். வாழ்க்கையில் உன்னை முன்னேற்றுவதற்கு நான் இருக்கிறேன், தேற்றுவதற்கு நான் இருக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையும் கிடைக்கவில்லையே என்று மட்டும் வருத்தப்படாதே. சூழ்நிலையும் முன்னேற்றமும் ஏற்படுத்துவதல்ல, உருவாக்குவதுதான். உனக்கு நீ உருவாக்கிக்கோ, நான் உருவாக்கி தருகிறேன். இனி வரும் காலம் எல்லாம் ஏற்றமான காலமாகத்தான் இருக்கும். ஏன்னா உன்னை வாட்டி வதைத்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை தரப்போகிறேன். அந்த முடிவை பெற்றவுடன் உனக்கு எந்தவித நோயும் அண்டாம் அண்டாமல், எந்தவித தாக்குதலும் இல்லாமல் உன்னை காப்பாற்றும். இனி பார், உன் சூழ்நிலைக்கான தேவைகள் எல்லாம் உன்னை தேடி வரும். நான் கொடுக்கிறேன். இனி உன் வாழ்க்கை கஷ்டமில்லாமல் இருக்கும். நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உன் நிமிடங்களை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கஷ்டத்தை நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் மனதில் வைத்து புழுங்காமல் இரு, நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.